Hello T N P S C aspirants, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன்லேருந்து குரூப் டூக்கான நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க. டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் எப்போன்னு பார்த்தீங்கன்னா இருபது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்னைக்கு விட்டுருக்காங்க. ஸோ இது எதில் பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா W W W dot T N P S C dot G O V dot in அப்படிங்கிற வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் பார்க்கலாம். டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் எப்போன்னு பார்த்தீங்கன்னா இருபது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. லாஸ்ட் டேட் ஆஃப் சப்மிஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா பத்தொம்போது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பன்னெண்டு மணிக்குள்ளே நீங்கள் பண்ணிடணும். அப்ளிகேஷன் கரெக்ஷன் விண்டோ எப்போ ஓப்பன் ஆகும் பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பன்னெண்டு மணிலேருந்து காலையில் பன்னெண்டு மணிலேருந்து இருபத்தாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் உங்களுக்கு ஓப்பனில் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் மிஸ்டேக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த டைமில் நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கலாம். Date of time of preliminary examination சொல்லியிருக்காங்க பதினான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்னிங், ஓகேவா, ஒன்பதரை மணிலேருந்து காலையில் பன்னெண்டரை மணி, மதியம் பன்னெண்டரை மணி வரைக்கும் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. Date of main examination will be announced later அப்படின்னு சொல்லியிருக்காங்க. At the time of declaration of the results of the preliminary examination, உங்களுக்கு ப்ரிலிமினரி எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுவோம் லேட்டரா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. How to apply, எப்படி அப்ளை பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா W W W dot T N P S C exams dot in அப்படிங்கிற இணையதளத்தில் நீங்கள் வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் பண்ணிக்கலாம், ஓகேவா. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனித்தனியாக வேக்கன்சிஸ் சொல்லியிருக்காங்க. குரூப் டூ உடைய சர்வீஸோடைய வேக்கன்சிஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேம் ஆஃப் the post தனித்தனியாக சொல்லியிருக்காங்க. அசிஸ்டன்ட் இன்ஸ்பெக்டருக்கு ஆயிரத்தி அறுபத்தி எட்டு வேக்கன்ட் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. மொத்தமாக நம்மளுக்கு ஐநூற்றி ஏழு வேக்கண்ட்டு குரூப் டூவில் மட்டுமே சொல்லியிருக்காங்க. group2 A பொறுத்த வரைக்கும் நம்ம எவ்வளோ வேக்கண்ட் விட்டுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்று இருபது வேக்கண்ட் விட்டுருக்காங்க. ஸோ முன்னாடி சொன்ன மாதிரி இரண்டாயிரம் ப்ளஸ் தான் சொல்லியிருந்தாங்க. இப்போது முந்நூறு வேக்கண்ட் கூடுதலாக இருக்குது. இது ஒரு மாற்றம் தான். மேபி இது வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா as on one seven two thousand twenty four அந்த டேட்லேருந்து அந்த டேட்டில் நீங்கள் என்னவா இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஒன் ஏஜ் கம்ப்ளீட் ஆகியிருக்கணும், ஓகேவா. ஸோ ஒவ்வொரு போஸ்ட்டுக்குமே வந்து உங்களுக்கு ஏஜ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது ஃபார்ட்டி டூ ஏஜ் வரைக்கும் மேக்ஸிமம் சொல்லியிருக்காங்க. ஸோ ஓசி கேட்டகரி பயப்பட தேவையில்ல. ஃபார்ட்டி டூ கே ஏஜ் வரைக்கும் உங்களுக்கு எலிஜிபிள் இருக்குது ஒரு சில கே இதுக்கு மட்டும், அதாவது போஸ்ட்டுக்கு மட்டும், ஓகேவா. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தனித்தனியாக இந்த டைம் உங்களுக்கு ஏஜ் லிமிட் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு டிகிரி இருக்கணும், ஓகேவா. ஸோ எல்லாத்துக்குமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டிகிரி கேட்டிருக்காங்க. சில போஸ்ட்டுக்கு வந்து போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி கேட்டிருக்காங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் போஸ்ட்டுக்கு உங்களுக்கு ஹைட் எவ்வளோ இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா நூற்று அறுபத்தி மூன்று இருக்கணும் மேலுக்கு. ஃபீமேலுக்கு தேர்ட் ரேஞ்ச் ஜெண்டருக்குலாம் பார்த்தீங்கன்னா நூற்று ஐ நூற்று ஐம்பது இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நார்மலாக chest level seventy nine, expansion பார்த்தீங்கன்னா ஃபைவ் இருக்கணும்.
நார்மலாக செவன்ட்டி ஃபோர் இருக்கணும் கேர்ள்ஸுக்கு. எக்ஸ்பான்ஷன் பார்த்தீங்கன்னா ஃபைவ், ஓகேவா? ஸோ இன்க்ரீஸ் ஆகியிருக்கணும். ஸோ தேர்ட் ஜெண்டருக்கு, ஃபீமேலுக்கு ரெண்டு பேருக்குமே. அடுத்தது பார்த்தீங்கன்னா, for the candidate belonging to scheduled tribes, the following shall be the minimum height standards அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ மே மேல் கேண்டிடேட்ஸ் எஸ்டி கேட்டகரியாக வரீங்க அப்படின்னா ஒன் ஃபிஃப்டி இருந்தாலே, ஒன் ஃபிஃப்டி டூ இருந்தாலே போதும்னு சொல்லியிருக்காங்க. ஃபீமேல் அண்ட் தேர்ட் ஜெண்டருக்கு ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க, ஓகேவா? ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா persons with benchmark disability. So இவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா, the following post are identified as suitable post for four percentage reservation to persons with benchmark disabilities as detailed below. So இவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் பர்சன்டேஜ் டிசப அதாவது ரிசர்வேஷன் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன கேட்டகரி அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த போஸ்ட் சொல்லிவிட்டு அவங்களுக்குலாம் வந்து ஃபோர் பர்சன்டேஜ் வந்து ரிசர்வேஷன் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. So low vision, hard of hearing, locomotor disability இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனித்தனியாக வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த கேடர்லாம் தனித்தனியாக பிரித்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ பாருங்கள், பிளான் ஆஃப் எக்ஸாமினேஷன் இதுதான் ரொம்ப முக்கியமானது. The combined civil services examination two, group two and two A services comprises of two successive stages சொல்லியிருக்காங்க, ஓகேவா? ஸோ உங்களுக்கு ரெண்டு ஸ்டேஜஸாக வந்து தேர்வு நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் ப்ரிலிமினரி, இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா மெயின் எக்ஸாமினேஷன் சொல்லியிருக்காங்க, ஓகேவா? ஸோ இது பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத பின்னாடி பார்க்கலாம். அடுத்ததாக என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, separate main examination for group two and two A சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு குரூப் டூ தனியாக நடக்கும், குரூப் டூ ஏ தனியாக நடக்கும் அப்படிங் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க, ஓகேவா? ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா candidates to be admitted will be the in the ratio of one is to ten ratio அப்படில எடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஓகேவா? ஸோ ப பத்தில் ஒரு பங்கு அப்படிங்கிற மாதிரி எடு எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. பாருங்க, the main examination for group two services will consist of two papers சொல்லியிருக்காங்க, ஓகேவா? ஸோ மெயின் எக்ஸாமினேஷனுமே உங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேப்பர் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. டூ ஏவும், அதாவது group two A services will consist of two பேப்பர்ஸ்னு சொல்லியிருக்காங்க. So group two, group two A ரெண்டுமே வந்து ரெண்டு பேப்பர் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா paper two alone will be counted for ranking சொல்லியிருக்காங்க. ஸோ பேப்பர் டூ தான் உங்களுக்கு ரேங்கிங்க்கு எடுத்துப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. டூ ஏலையுமே paper two alone will be counted for ranking. So உங்களுக்கு ரேங்கிங் வந்து எது எடுத்துப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா பேப்பர் டூ மட்டும் தான் எடுத்துப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக candidates will be allowed to participate in the counselling based on his her his or her rank. அவங்களுடைய ரேங்க் பிரகாரம் உங்களுக்கு கவுன்சிலிங் வந்து கூப்பிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்ததாக வாக் ஓவர், அதாவது ஃபாரஸ்ட் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கான டெஸ்ட் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா The physical standard verification and endurance test consisting of a walk over twenty-five kilometer and sixteen kilometer. twenty-five kilometer யாருக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மேலுக்கு இருக்கும். ஃபோர் ஹார்ஸில் நாலு மணி நேரத்தில் நீங்கள் டுவெண்ட்டி ஃபைவ் ஹா கிலோமீட்டர் வந்து நடந்தே வந்து போகணும், அடு போயிட்டு முடிக்கணும். ஓகேவா? ஃபீமேலுக்கு சிக்ஸ்டீன் கிலோமீட்டர்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் சொல்லியிருக்காங்க. Common preliminary examination for combined civil service examination two, group two and two A services, single paper. ஓகேவா? ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷனுக்கான ஒரு ஸ்கீம் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட் கொடுத்துருக்காங்க ஜென்ரல் ஸ்டடீஸ். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்ததுமே உங்களுக்கு ஜென்ரல் தமிழ் தான் இருக்கும். ஸோ அதை பார்த்துடலாம். ஸோ ஜென்ரல் தமிழ் இல்லைனா இங்கிலீஷ், நீங்கள் எதை வேணாலும் தேர்ந்தெடுத்துக்கலாம். நீங்கள் மெயின்ஸ் இது வந்து நீங்கள் வெல் ப்ரிப்பேர்டாக இருக்கீங்க, குரூப் டூ ஏ போக போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜென்ரல் தமிழ் ஆர் இங்கிலீஷ் ஒரு பேப்பராக வரும். ஓகேவா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இப்போலேருந்தே வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். ஸோ அதுக்கான நாலேஜை நீங்கள் இப்போலேருந்தே வளர்த்துக்கணும். ஸோ அதுக்காக நீங்கள் ஜென்ரல் தமிழ் சூஸ் பண்ணுறீங்களா, ஜென்ரல் இங்கிலீஷ் சூஸ் பண்ணுறீங்களா அப்படிங்கிறத கவனமாக இருக்கணும். ஸோ எது நீங்கள் உங்களுக்கு வெல் ப்ரிப்பேர்டாக இருக்கீங்களோ அதை நீங்கள் ப்ரிலிம்ஸுக்கு கொடுங்க. ஓகேவா? எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டில் இருக்கும். நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா நூறு கொஸ்டின் இருக்கும். ஜென்ரல் தமிழில் நூறு கொஸ்டின், ஆப்டிடியூட் அண்ட் மென்டல் எபிலிட்டியில் டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின், அதாவது கணிதம் இருக்கு இல்லையா, கணிதத்தில் டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின். ஜென்ரல் ஸ்டடீஸில் பொறுத்த வரைக்கும் டிகிரி ஸ்டாண்டர்டில் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. எழுபத்தைந்து கொஸ்டின்ஸ் இருக்கும். மேக்ஸிமம் மார்க்ஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் கொஸ்டின், அதாவது த்ரீ ஹண்ட்ரட் மார்க்ஸ், மொத்தமாகவே முந்நூறு மார்க்கு, மூணு மணி நேர நேரம் தான். ஓகேவா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆப்ஜெக்டிவ்ல தான் இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. எக்ஸாமினேஷன் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஓஎம்ஆரில் தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்ததான் mains examination for group two services சொல்லியிருக்காங்க. பேப்பர் ஒன்று பேப்பர் டூ ரெண்டு இருக்குது. ஓகேவா? குரூப் டூவில் ஃபர்ஸ்ட் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் தான். தமிழ் வந்து எலிஜிபிலிட்டி தான். மேக்ஸிமம் மார்க்கு ஹண்ட்ரட் சொல்லியிருக்காங்க. டியூரேஷன் பார்த்தீங்கன்னா மூணு மணி நேரம் கொடுத்துருக்காங்க. டிஸ்கிரிப்டிவ் டைப் தான் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ நீங்கள் எழுதுகிற மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக குவாலிஃபையிங் மார்க் எவ்வளோ கொடுத்துருக்காங்க, நாற்பது எடுத்தாலே போதும்னு சொல்லியிருக்காங்க. பேப்பர் டூ தான் முக்கியம். இதுதான் வந்து உங்களுக்கு குவாலிஃபிகேஷனுக்கான ஒரு ஸ்கோரிங் பேப்பராக இருக்கும். ஜென்ரல் ஸ்டடீஸில், அதாவது ஜென்ரல் ஸ்டடீஸ் டிகிரி ஸ்டாண்டர்டில் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. முந்நூறு மார்க்கு, மூணு மணி நேரம், தொண்ணூறு அப்படிங்கிறது குவாலிஃபைங் மார்க்ஸ் தான். ஆனால் நீங்கள் கட் ஆஃப் வந்து அதிகமாக எடுக்கணும். டிஸ்கிரிப்டிவ் டைப்புன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? எழுதுகிற மாதிரி இருக்கும். Mains examination for group two service, group two A services, இது நிறைய பேர் கேட்குறது, நல்லா கவனிச்சுக்கோங்க. பேப்பர் ஒன் பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட். ஓகேவா? எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டில் இது வந்து டிஸ்கிரிப்டிவ்ல தான் இருக்கும். மோடா மோட் ஆஃப் எக்ஸாமினேஷன் வந்து உங்களுக்கு அதாவது நீங்கள் டைப் ஆஃப் எக்ஸாமினேஷன் கொடுத்துட்டாங்க, நீங்கள் ரிட்டனில் தான் இருக்கணும், ஓகேவா? எழுதுகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ மினிமம் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா நாற்பது மார்க் எடுத்தாலே போதும்னு சொல்லியிருக்காங்க. நூறு மார்க்குக்கு மூணு மணி நேரம் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்ட் டூ பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஸ்டடீஸ் டிகிரி லெவலில் கொடுத்துருக்காங்க. நூறு மார்க், ஓகேவா? ஜென்ரல் ஸ்டடீஸ் நூறு mark. General intelligence and reasoning பார்த்தீங்கன்னா நாற்பது மார்க்கு, எஸ்எஸ்எல்சி லெவல். ஜ லாங்குவேஜ் பார்த்தீங்கன்னா general Tamil or general English. இதுக்காக தான் சொல்கிறேன், ப்ரிலிமினரி நீங்கள் கொடுக்கும்போது பார்த்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்எஸ்எல்சி லெவலில் கேட்டிருக்காங்க. ஸோ லாங்குவேஜ் பேப்பர் பார்த்தீங்கன்னா அறுபது mark. Intelligence general intelligence and reasoning பார்த்தீங்கன்னா நாற்பது மார்க். மொத்தமாக முந்நூறு மார்க்கு. இதில் நீங்கள் எடுக்கிற ஸ்கோர் தான் உங்களுக்கு ரேங்கிங்கை கொடுக்கும், ஓகேவா? இது ஆப்ஜெக்டிவ். ஸோ இதில் ரொம்ப முக்கியமானது என்னென்னு பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டுன்னு கொடுத்துருக்காங்க, ஓகேவா? ஆல்ரெடி வந்து எஸ்எஸ்சி அந்த மாதிரி பா போயிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட்டு நீங்கள் எழுதிருப்பீங்க. பேங்கிங்லாம் இருக்கீங்க அப்படின்னா ஸோ அது மாதிரி உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும். ரொம்ப எதிர்பார்த்த மாதிரி இது கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக will be set both in Tamil and English. உங்களுக்கு ப்ரிலிமினரியாக இருக்கட்டும் மெயின்ஸாக இருக்கட்டும் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா தமிழ் அண்ட் இங்கிலீஷ் போத் லாங்குவேஜில் தான் இருக்கும். ஸோ பயப்பட தேவையில்ல. Candidates who have not appeared for any one of two papers of the main examination shall not be considered for selection even if they secure the minimum qualifying marks for selection சொல்லியிருக்காங்க. ஸோ கம்பல்சரியாக என்ன சொல்கிறாங்கன்னா ரெண்டு பேப்பருக்குமே நீங்கள் அட்டன் பண்ணி தான் இருக்கணும். ஒரு பேப்பருக்கு வரலனா கூட அந்த மார்க்கை நீங்கள், அதாவது அந்த தேர்வை நீங்கள் அவங்க எடுத்துக்கொள்ள மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது நீங்கள் குவாலிஃபை ஆனாலுமே ரெண்டாவது பேப்பரில் நீங்கள் குவாலிஃபை ஆனாலுமே நீங்கள் ரிஜெக்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க, ஓகேவா? ஸோ அடுத்ததான் நீங்கள் candidate should apply only through online mode in the commission's website. அதாவது நீங்கள் ஆன்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான வெப்சைட் கொடுத்துருக்காங்க, W W W dot T N P S C exams dot in சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சிலபஸ் தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ சிலபஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சிலபஸ்க்குன்னு தனியாக நான் ஒரு வீடியோ போடுறேன். ஸோ அப்படி இல்லைன்னா நீங்கள் வேர் டு ஸ்டடி பார்த்துக்கோங்க, என்னோடய வீடியோவில் நான் போட்டிருப்பேன். ஸோ வேர் டு ஸ்டடியை ஃபாலோ பண்ணி நம்ம கிளாஸஸ் போயிட்டுருக்கு. And thirty days study study plan வந்து உங்களுக்கு குரூப் ஃபோருக்காக போட்டிருப்பேன். ஸோ இது குரூப் டூக்குமே யூஸ் ஆகும், அதே மாதிரி சேம் சிலபஸ் அப்படிங்கிறதுனால. ஸோ என்னென்ன மாற்றங்கள் சிலபஸில் கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறதுலாம் நம்ம ஒரு வீடியோ போடுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக உதவும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all.